பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அப்துல்கலாம் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் சமத்துவம் பொங்கல் வைத்து கொண்டாடினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தினத்தில் ஏபிஜே அப்துல்கலாம் சமூக நல அறக்கட்டளை சார்பில் தாராபுரம் அரசு மருத்துவமனை அருகே துணைத் தலைவர் அப்பாஸ் தலைமையில் சமத்துவ பொங்கல் வைத்து அனைவரும் கொண்டாடினர். இதில் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அரசு மருத்துவர் மகேஷ் மாரிமுத்து, சமூக ஆர்வலர்கள் சிவசங்கர், ஜெயிலானி, கனகராஜ், நாத்ரிக சிதம்பரம், மணி, சங்கர், திராவிடன், முத்தரசு, VCக மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், அறக்கட்டளை தலைவர் அபுதாகிர், செயலாளர் சண்முகம், பொருளாளர் ஆறுச்சாமி, பங்மகேஷ், முகமது அனிபா, முருகன், காளிதாஸ், அசோக், அக்கிம், பொறியாளர் உதயகுமார், காங்கேயம் சங்கரகோபால், தொண்டரணி ஷாஜகான் மற்றும் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கி தை திருநாள் வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துகளையும் பகிர்ந்து கொண்டனர்.